வணக்கம் ஸ்டூடெண்ட். எட்டாம் வகுப்பு தமிழ் பாடம் வளம் பெருகுக, இயல் 6. நுழையும் முன் மண்பதை காக்கும் மாபெரும் சிறப்பு மாமழைக்கு உண்டு. மண்ணில் பொழியும் மழை நீரை சத்தான வித்துக்கள் நித்தமும் முளைக்கச் செய்து உணவை தந்து உலக உயிர்களை ஊட்டி வளர்க்கின்றது. வளமான வான்மழையால் பயிர்கள் செழித்து உழவர் பெருமக்கள் உவக்கும் காட்சி ஒன்றை தகடூர் யாத்திரை பாடலில் காண்போம். பெருநீரால் வாரி சிறக்க இருநிலத்து இட்டவித்து எஞ்சாமை நாறுக. நாறார முட்டாது வந்தமழை பெய்க. பெய்தபின் ஒட்டாது வந்து கிளை பயில்க. அக்கிளை பால்வர் பிறைப்பிஞ்சி கதிரீன அக்கதிர் ஏர்கெழு செல்வர் களம் நிறைக. அக்களத்துப் போரெல்லாங் காவாது வைகுக. போரின் உருகெழும் ஓதை வெறினிப் படையோடு நாரை பிரியும் விளைவயல் யாணர் தாக அவன் அகன்றலை நாடே. சொல்லும் பொருளும்: வாரி வருவாய், எஞ்சாமை குறைவின்றி, முட்டாது தட்டுப்பாடின்றி, ஒட்டாது வாட்டமின்றி, வைகுக தங்குக, ஓதை ஓசை, வெறினி அஞ்சி, யாணர் புது வருவாய். பாடலோட நூல்வெளியை பார்க்கலாம். ஆசிரியர் பெயர் அறிய முடியாத நூல்களுள் ஒன்று தகடூர் யாத்திரை. தகடூர் என்று தர்மபுரி என்று அழைக்கப்படுகிறது. இந்நூல் முழுமையாக கிடைக்கவில்லை. இந்நூலின் சில பாடல்கள் புறத்திரட்டு என்னும் தொகுப்பு நூலில் கிடைக்கின்றன. மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தோட்டத்தில் தம்பி ஊன்றிய டேஷ் வித்துக்கள் என் நண்பர்கள் செய்த தொழிலில் அவனுக்கு வாரி பெருக்கிற்று. அக்களத்து என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அ கூட்டல் களத்து, அக்களத்து. கதிரீன என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கதிரீன. பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர தேவையானது யாது? குருவினால. முதல் கேள்விக்கான பதில்: தகுந்த காலத்தில் மழை பொழிவதால் பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர்கின்றன. நம்ம இங்கே வளர்கன்றத வளர்கின்றன போட்டுக்கலாம். முதல் கேள்விக்கான பதில். உழவர்கள் எப்போது ஆரவார ஒலி எழுப்புவர்? இரண்டாவது கேள்விக்கான பதில் இங்கே நெற்போரினை அடித்து நெல்லினை கொல்லும் காலத்தில் உழவர்கள் ஆரவார ஒலி எழுப்புவர். இங்கே நம்ம ஆரவார ஒலி எழுப்புவர் போட்டுக்கலாம். இது வரைக்கும் இரண்டாவது கேள்விக்கான பதில்.
சிறுவினா. உணவுத் தொழில் பற்றி தகடூர் யாத்திரை கூறுவன யாவை? பாடலின் பொருள் இங்கிருந்து குறுவினாவுக்கான சிறுவினாவுக்கான பதில் இங்கிருந்து விளங்குக. இதுவரைக்கும். சேர மன்னரின் அகன்ற பெரிய நாட்டில் பெருகிய மழைநீரால் வருவாய் சிறந்து விளங்குக. அகன்ற நிலப்பகுதியில் இட்ட விதைகள் குறைவின்றி முளைவிடுக. முளைத்த விதைகள் செழிப்புடன் வளர தட்டுப்பாட்டின்றி மழை பொழிக. தகுந்த காலத்தில் மழை பொழிவதால் பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர்க. கிளைத்து செழித்த பயிர்கள் பால்முற்றி கதிர்களை ஈனுக. அக்கதிர்கள் அறுவடை செய்ய பெற்று ஏரினால் வளம் சிறக்கும் செல்வர்களின் களத்தில் வந்து நிறைக. அக்களத்தில் வந்து நிறைந்துள்ள நெற்போர் காவல் இன்றியே விளங்குக. போரினை அடித்து நெல்லினை கொள்ளும் காலத்தில் உழவர்கள் எழுப்பும் ஆரவார ஒலியால் நாரை இனங்கள் அஞ்சி தம் பெண் பறவைகளோடு பிரிந்து செல்லும் சிறப்புடையரே சேர மன்னரின் அகன்ற பெரிய நாடு புது வருவாயுடன் சிறந்து விளங்குக. சிறுவினாவுக்கான கேள்வி இதிலிருந்து பாடநூலிலிருந்து இதுவரை விளங்குக. நன்றி.